அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நீங்கள் வீடியோ வந்து முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அதை விட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் வந்து பார்க்க முடியும், நோட்டிஃபிகேஷனில் பார்க்கலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளார போகலாம். இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு நாளாக வந்து இந்துக்களால் கொண்டாடப்படுது. என்ன கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க ayoththi யில் ராமர் கோயில் கட்டி இன்னைக்கு திறந்துட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு திருவிழாவாக இந்துக்கள் கொண்டாடினாலும் இதோடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். இது எத்தனை ஆண்டுகளாக இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொகுத்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார வெயிட் பண்ணாமல் பார்ப்போம். இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வந்து இன்னைக்கு வந்து ayoththi யில் நடந்திருக்கு. இது வந்து இந்துக்கள் இந்துக்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமாக இந்தியாவில் கொண்டாடப்பட்டாலும் இதோடைய வரலாறு என்ன, இந்த வரலாறு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளாகவே இந்த வரலாறு பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருந்த ஒரு வரலாறு இன்னைக்கு வந்து ஒரு முடிவுக்கு வந்து கோயிலாக திறக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட வரலாறை இப்போ நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா, ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் முதல் முதல்ல முகலாய வம்சத்தை பாபர் வந்து இந்தியாவில் வந்து நிறுவுறாரு. ஸோ இந்தியாவில் வந்து அவர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் நிறுவும் போது அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மிர்பாக்கிங்கிறவர் என்ன பண்றாருன்னா, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டுல முதன் முதல்ல ayoththi யில வந்து பாபர் மசூதி ஒன்று கட்டுறாரு. பாபருக்காக ஒரு மசூதி ஒன்று கட்டுறாரு. அப்பயே பார்த்தோன்னா இந்துக்கள் வந்து இது ராமருடைய இடம், ராமர் பிறந்த பூமி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் பட் வந்து அதை மீறி அங்கே கட்டப்படுதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது அப்படியே நீண்ட ஒரு நெடிய பிரச்சனையாகவே போய்கிட்டு இருக்க டைம்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணுல தான் முதன் முதல்ல இது ஒரு வழக்காக வந்து பதியப்படுது. ஆங்கிலேயர்கள் அப்போ வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க இந்தியாவை. அப்போ வந்து வழக்கா என்ன பண்றாங்கன்னா, இரண்டு தரப்பிலையும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது எங்களுக்கான இடம், இது எங்களுக்கான இடம்னு சொல்லி இந்துக்களும் முஸ்லீமும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்க டைம்ல ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்கன்னா, மசூதிக்குள்ளார வந்து முஸ்லீம்கள் வந்து அவங்களுடைய தொழுகையை வந்து பின்பற்றிக்கலாம், மசூதிக்கு வெளியில வந்து இந்துக்கள் ஒரு சின்னதா என்ன பண்ணிக்கலாம்னா அவங்க வந்து கடவுளை வந்து கும்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இரு தரப்பிட்டும் சுமூகமா ஒரு தீர்ப்பை வந்து அவர் வந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சியில வந்து சொல்றாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஆங்கிலேயர்கள் தேவைப்படுறதுனால ரெண்டு பேருக்கும் சமமான ஒரு தீர்ப்பை வந்து சொல்றாங்க. ஆனா இதை மீறி என்ன பண்றாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல பைசாபாத் நீதிமன்றத்துல வந்து ரகுபீர் தாஸ் என்ன பண்றாருன்னா ஒரு கேஸ் போடுறாரு. என்ன போடுறாருன்னா, நாங்க வந்து எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன இடத்த கொடுங்க, நாங்க ஒரு கோயில் வந்து அந்த இடத்துல நாங்க ராமருக்குன்னு ஒரு கோயிலை ஒரு சின்னதா நாங்க அமைச்சுக்கிறோம், எங்களுக்கு பாபர் மசூதிக்கு வெளியவே ஒரு சின்னதா உங்களுக்கு இடம் ஒண்ணு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கேஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா தள்ளுபடி ஆயிருது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல. அதுக்கப்புறம் அப்படியே ஆங்கிலேயர் ஆட்சிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முடிவடையுது. பாகிஸ்தான் இந்தியாவிட்ட வந்து பிரிஞ்சு போனது முடிஞ்ச உடனே இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் என்ன பண்றாங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எடுக்கிறாங்க. அது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மசூதிக்குள்ளார என்ன பண்றாங்கன்னா யார் வச்சாங்கன்னு தெரியல, ஆனா ஒரு ராமர் அங்க சிலை வந்து உள்ளார வைக்கப்படுது. ராமர் சிலையை வந்து உள்ளார வைக்கப்பட்டதை அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வந்து ஏற்றுக்கொள்ளாம மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வெடிக்குது, கலவரமா வெடிக்குது அந்த பகுதியில. கலவரமா வெடிச்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கு அங்கிருந்து என்ன பண்றாங்கன்னா அந்த சிலையை வந்து வெளியில எடுக்கிறாங்க. ஸோ இனிமேல்ட்டு வந்து பாபர் மசூதியில முஸ்லிம்கள் மட்டும்தான் அந்த பகுதியில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வருது. ஆனா வந்து இந்துக்கள் வந்து நாங்க இந்த பகுதியை வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி அப்பயே ஒரு கலவரம் வெடிக்க ஆரம்பிக்குது. இதை மீறி என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல சன்னி வக்ஃப் வாரியம் என்ன பண்றாங்கன்னா கோர்ட்ல வந்து கேஸ் போடுறாங்க. முழுவதுமா இது வந்து எங்களுக்கான இடம் அப்படின்னு சொல்லி நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா சன்னி வக்ஃப் வாரியம் வந்து என்ன பண்றாங்கன்னா அறி கோர்ட்ல வந்து ஒரு கேஸ் போடுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல. இந்த கோர்ட் கேஸ் நடந்துட்டு இருக்க டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல என்ன பண்றாங்கன்னா விஸ்வ இந்து பரிஷத் வந்து நாடு முழுவதும் என்ன பண்றாங்கன்னா பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. நம்ம வந்து சீக்கிரத்துல ராமர் கோயிலை கட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்து பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப வந்து பிரதமரா இருந்த அப்ப வந்து பிரதமரா இருந்த ராஜிவ் காந்தி என்ன பண்றாருன்னா இந்துக்களுக்கு ஃபேவரா என்ன பண்றாருன்னா அவர் வந்து சட்டத்தை கொண்டு வர்றாரு. அதாவது இங்க வந்து கோயில் கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. ஆனா இதை வந்து என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இஸ்லாமியர்கள் வந்து இதை வந்து புறக்கணிக்கிறாங்க. இதை வந்து இது எப்படி வந்து சாத்தியமாகும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இது வந்து சாத்தியப்படாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இஸ்லாமியர்கள் என்ன பண்றாங்கன்னா இதை எதிர்த்து எதிர்த்து என்ன பண்றாங்கன்னா கோர்ட்ல கேஸ் போட்டதை என்ன பண்றாங்கன்னா அலகாபாத் உயர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்படுது. இந்த கேஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல என்ன பண்றாங்கன்னா அத்வானி இதெல்லாம் மீறி கோர்ட்ல கேஸ் நடக்கிறதெல்லாம் மீறி அத்வானி வந்து ஒரு ரத யாத்திரையில வந்து உலகம் அந்த இந்திய நாடு ஃபுல்லா என்ன பண்றாங்கன்னா மேற்கொள்றாரு. இது வந்து சட்டப்படி மீறி மேற்கொள்றதுனால என்ன பண்றாங்கன்னா அவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இந்த அரெஸ்ட் பண்றதை பார்த்துட்டு மிகப்பெரிய கலவரம் வந்து இந்தியா ஃபுல்லா வந்து வெடிக்க ஆரம்பிக்குது. இது உச்சக்கட்டத்துக்கு போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடிக்குது. ஏன் கலவரம் வெடிக்குதுன்னா அங்க வந்து அந்த பாபர் மசூதி வந்து இடிக்கப்படுது. அந்த இடத்துல வந்து பாபர் மசூதி இடிக்கப்படுது. இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை கேள்விப்பட்டுட்டி முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே மிகப்பெரிய கலவரம் வெடிக்குது ayoththi பகுதியில. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ரெண்டாயிரம் பேருக்கு மேல அந்த கலவரத்துல வந்து இறக்கப்படுறாங்க இரண்டு தரப்பிலுமே சேர்த்து. இது வந்து இந்தியா வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு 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 மிகப்பெரிய ஒரு பேரிடர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு கலவரமா ஒரு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மத கலவரத்துல வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் செத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிகழ்வா வந்து இந்திய வரலாற்றுல இது பார்க்கப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல. அதுக்கப்புறம் இந்த கோர்ட் அப்படியே ஒவ்வொரு ஆண்டுகளா கேஸ் நடந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுல பார்த்தோன்னா தொல்லியல் ஆய்வுத்துறை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா ஆய்வு பண்ணி அவங்க அறிக்கையை தாக்கல் பண்றாங்க கோர்ட்ல. அதுல என்ன தாக்கல் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அந்த மண்ணுக்கடியில புதையுண்ட பகுதிகளில் பார்த்தோன்னா அந்த ராமர் இருந்ததுக்கான தடயங்கள் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது ராமர் காலத்துல இருந்த பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பதிவுல என்ன பண்றாங்கன்னா கோர்ட்ல வந்து தாக்கல் பண்றாங்க. இதை தாக்கல் பண்ண உடனே இப்படி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல ஆஹ் தீர்ப்பு வருது. என்ன தீர்ப்பு வருது அப்படின்னு பார்த்தோன்னா மூணு இடமா சர்ச்சைக்குரிய இடத்த வந்து உயர்நீதிமன்றத்துல இருந்து அதுக்கப்புறம் சாரி உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து வழக்கு வந்து இடமாற்றம் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்துல வந்து கேஸ் வந்து எண்டிங் ஆகி என்ன ஆகுதுன்னா தீர்ப்பு வருது. மூன்று பிரிவா வந்து பிரிக்கிறாங்க. மூன்று பகுதியா வந்து இந்த இடத்த வந்து பிரிச்சு கொடுக்கலாம். ஒண்ணு வந்து இந்து மகா சபைக்கும், இன்னும் வந்து ஆஹ் சன்னி வக்ஃப் வாரியத்துக்கும், இன்னொன்னு பார்த்தோன்னா நிர்மோகி அமைப்புக்கும் மூன்று பகுதிகளா சர்ச்சைக்குரிய நிலத்தை வந்து மூணா பிரிச்சு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. இதையும் எதிர்த்து எதிர்த்து என்ன பண்றாங்கன்னா சன்னி வக்ஃப் வாரியமும் ஆஹ் நிர்மோகி அமைப்பும் என்ன பண்றாங்கன்னா கோர்ட்ல வந்து மேல்முறையீடு பண்றாங்க. இந்த மேல்முறையீடு விசாரணை எல்லாம் முடிஞ்சு மறுபடியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தீர்ப்பு வருது. என்ன தீர்ப்பு வருது அப்படின்னு பார்த்தோன்னா சர்ச்சைக்குரிய இந்த நிலத்தை வந்து ஆஹ் அவங்க வந்து ராமர் கோயில் கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வருது. அதுக்கு பதிலா குறிப்பிட்ட ஒரு இடத்துல வந்து ஆஹ் அஞ்சு ஏக்கர் நிலத்தை வந்து அந்த சன்னி வக்ஃப் வாரியத்துக்கு நீங்க கொடுத்துடணும் மசூதி அமைக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்கன்னா தீர்ப்பை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மேல்முறையீட்டு மனுக்கான தீர்ப்பா என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தீர்ப்பு வழங்குறாங்க. இது நாடு முழுவதும் இந்துக்கள் இடையே ஆஹ் ஏற்றுக்கொண்டாலும் முஸ்லிம்களுக்கிடையே ஒரு மனக்கசப்பாகவே அமைந்தது. அதுக்கடுத்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அந்த இடத்துல வந்து பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்றாருன்னா ராமர் கோயிலுக்கான அடி அடிக்கல் நாட்டி வைக்கிறாரு. ஸோ அந்த அடிக்கல் நாட்டின அந்த கோயிலோட பணிகள் நிறைவடைந்து இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலான இன்று வந்து என்ன பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு திறவுருவ அவருடைய திரு சிலையை வந்து ராமருடைய திருசிலை இன்னைக்கு திறக்கப்படுது. ஸோ இப்படி தாங்க இந்த ayoththi சர்ச்சைக்குரிய இடம் வந்து ஐநூறு ஆண்டு காலமாக தொடர்ந்து வந்த சர்ச்சைக்குரிய முற்றுப்புள்ளி இன்னைக்கு முடிஞ்சது. ஆனால் என்னதான் முடிஞ்சாலும் சிறு சிறு மனக்கசப்புகளோட தான் இது முடிஞ்சிருக்கு. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.